ஆஸ்திரேலியாவில் முடித்திருத்தம் செய்ய வந்த இஸ்ரேல்காரரை நீங்கள் குழந்தைகளை கொல்பவர்கள் என்று கூறி சலூனின் பெண் உரிமையாளர் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிய நிகழ்வு ஆக்கிரமிப்பு நாட்டினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் சலூன் கடை ஒன்றிற்கு ஒரு இஸ்ரேல் இளைஞர் சென்றுள்ளார். அவரிடம் நீங்கள் எந்த ஊர் என்று அந்த கடையின் பெண் உரிமையாளர் கேத்ரினா கேட்டுள்ளார். தான் இஸ்ரேல் நாட்டில் இருந்து வருவதாக அந்த இளைஞர் கூறியவுடன், நீங்க குழந்தைங்களை கொல்றவங்க, உடனே இங்கிருந்து வெளியில போயிடு என்று கூறி அவரை சட்டையை பிடித்து இழுத்து தர தரவென்று வெளியே தள்ளியுள்ளார் கடையின் பெண் உரிமையாளர் கேத்ரினா. இது குறித்து கேள்விப்பட்டு மற்றொரு இஸ்ரேல் ஊடகவியலாளர் அந்த கடைக்கு சென்று செய்தி சேகரிப்பது போன்று அந்த பெண் உரிமையாளரை மிரட்டியுள்ளார். அப்போது அவரையும் நீங்க எந்த ஊரு என்று கேட்ட கேத்ரினா அவரும் இஸ்ரேல் என்று சொன்னவுடன் நீங்க குழந்தைகளை கொல்றவங்க என்று கூறியவுடன் கெட்ட வார்த்தையிலும் வசைப்பாடி அங்கிருந்து அவரையும் வெளியேற்றியுள்ளார் அந்த பெண் கேத்ரினா. பல முஸ்லிம் மற்றும் அரபு நாடுகளில் கூட இஸ்ரேலியர்கள் சுதந்திரமாக சுற்றி வரும் நிலையில் பல வெளிநாடுகளில் இஸ்ரேலியர்களுக்கு எதிரான மனநிலை பரவி வருவதை இது போன்ற சம்பவங்கள் காட்டுவது குறிப்பிடத்தக்கது.